P V Bhakti Talks YouTube channel சார்பாக எல்லோருக்கும் வணக்கம். ஒரு முறை ஒரு குடும்பம் காஞ்சி காமகோடி மகா பெரியவாளை தரிசிக்க காரில் சென்று கொண்டிருந்தனர். வழியில் அந்த குடும்பத் தலைவர் டிரைவரை பார்த்து, டிரைவரை கொஞ்ச நேரம் வண்டியை நிறுத்துப்பா, அவன் எடுத்துட்டு வந்திருக்கிற இட்லியெல்லாம் சாப்பிட்டு விட்டு அதுக்கப்புறம் கிளம்பலாம் என்று அவர் சொல்ல டிரைவரும் ஒரு ஓரத்தில் நிறுத்தினார். எல்லோரும் இறங்கினார். அப்பொழுது அங்குமிங்கும் விளையாடி கொண்டிருந்த அவர்களது குழந்தை திடீரென சாலையில் குறுக்கே ஓடியது. ஐயோ, குழந்தை ஓடுகிறதே, யாராவது பிடியுங்களேன் என்று அந்த தலைவர் குரல் கொடுத்தார். ஆனால் அதற்குள் எதிரே வேகமாக வந்த லாரி குழந்தையின் மீது மோதி நிற்காமல் பறந்துவிட்டது. பதறிய குடும்பத்தினர் குழந்தையை எடுத்துக்கொண்டு மருத்துவமனைக்கு விரைந்தனர். பரிசோதித்த மருத்துவர், ஐயா, குழந்தையின் நிலைமை சரியில்லை, நாங்கள் சிகிச்சை தருகிறோம், ஆனால் நீங்கள் இஷ்ட தெய்வத்தை பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள் என்று கூறி மருத்துவர்கள் கைவிட்டு விட்டனர். மருத்துவர்கள் கைவிட்ட நிலையில் அந்த குடும்பத்துடன் வந்திருந்த ஒரு உறவினர் பரம வைத்தியனான பரமாச்சாரியாரை சென்று தரிசித்தார். அங்கு பெரியவாளை பார்த்து, பெரியவா கையில் ஆப்பிளை உருட்டி கொண்டே, ஒன்றும் கவலைப்படாதே, எதுக்கு வந்திருக்கேன்னு தெரியும், காமாட்சி அம்மன் கிட்ட உன் குறையை சொல்லிவிட்டு போ, அவையெல்லாம் பார்த்துப்பா, இந்த ஆப்பிள் இதை குழந்தையை இந்த ஆப்பிளை கொண்டு போய் குழந்தையிடம் கொடுத்து விடு என்று கூறினார். பெரியவா ஏன் இப்படி சொன்னார் என்று அந்த உறவினர் யோசித்தபடி பச்சைப்பட்டில் கொள்ளை அழகுடனும் புன்சிரிப்புடனும் வீற்றிருந்த காமாட்சி அம்மனை தரிசித்துவிட்டு நேராக மருத்துவமனைக்கு சென்றார். குழந்தையின் நெற்றியில் குடும் குங்குமத்தை இட்டு அனைவருக்கும் பெரியவா சொன்ன விஷயத்தை தெரிவித்தார். அதை கேட்டதும் அனைவர் மனதிலும் நம்பிக்கை துளிர்விட ஆரம்பித்தது. சில மணி நேரங்கள் கழிந்தன. தூக்கத்திலிருந்து விழித்ததைப் போல அந்த குழந்தை எழுந்து கொண்டது. அம்மாவை பார்த்து, அம்மா, என்னுடன் விளையாடிக் கொண்டிருந்த பாப்பா எங்கே என்று கேட்டாள். அவரது அந்த குழந்தையின் தாயாருக்கு ஒன்றும் புரியவில்லை. பாப்பாவா, நம்மோடு எந்த பாப்பா வரவில்லையே அம்மா என்று கூற, அந்த குழந்தை, இல்லையம்மா, பச்சை பாவாடை கட்டிக்கொண்டு இவ்வளவு நேரம் என்னோட விளையாடி கொண்டிருந்தாளே என்று கூறினார். இதை கேட்டதும் அந்த உறவினருக்கு எல்லாம் புரிந்துவிட்டது. பச்சை பட்டுடன் அங்கு தரிசனம் தந்தவள் தான் நமது பிரார்த்தனைக்கு இறங்கி இங்கு வந்திருக்கிறாள் என்று. இதற்கு மேல் என்ன சொல்வது? காமாட்சியும் பெரியவாளும் வேறு இல்லை என்பதற்கு. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர.